அந்த கருமுட்டை எடுத்தாங்க பாரு, எடுக்கிற அன்றைக்கி அவங்களுக்கு ராங்காக ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
பண்ணிவிட்டு அவங்க எங்களை விட்டுட்டு அனாதையாக விட்டுட்டு போயிட்டாங்க. எப்படின்னா இந்த உலகத்திலே என்னை போல் எனக்கு ஒரு மனைவி போல் எனக்கு கிடைச்ச கிடையாது.
ஆ அண்ணா ஆ அழாதீங்க. கொடுங்க. உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி எங்களுக்கு அந்த அளவுக்கு இது இல்லை.
இப்போ உயிரோட இருந்தப்போ எங்களை ராணி மாதிரி பார்த்துக்கிட்டேன்.
ஆ.
இப்பயும் வந்து நல்லபடியாக பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு என்ன ஒரு கருத்துனா, நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். கணவன் மனைவி எல்லோரும் சேர்ந்து கடைசி வரைக்கும் அந்த காலத்தில் வாழ்ந்த மாதிரி இந்த காலத்துலேயும் வாழணும்.
ம். ம்.
ஏற்கனவே அப்போல்லாம் இருந்தாங்க, இப்போல்லாம் இந்த மாதத்துலேயே பிரிக்கிறாங்க, ஒரு மாதத்துல ரெண்டு மாதத்துல அப்போல்லாம் இல்லாமல் என்னை பார்த்தாவது மக்கள் திருந்தி ரெண்டு பேரும் கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் உண்மையாக இருந்து ரெண்டு பேரும் வாழ்க்கை துணையோடு வாழணும்.
ம். ம்.
நாங்கள் ரெண்டரை வருஷமாக செத்து செத்து என் பிள்ளைய நானும் பிழைக்கிறோம். நாங்கள் திங்க சோறு இருக்குது, திங்க முடியல எங்களால், ஒன்றரை போக முடியல.
ம். ம். ம்.
அதனாட்டி வந்து கவிதா எங்களுக்கு வேணும்.
ம்.
அவங்க வந்து தப்பு செஞ்சு விட்டாங்க.
ம்.
தப்பு செஞ்சவங்க வந்து சொல்ல கிடையாது, நான் தப்பு செஞ்சுவிட்டேன், சரி குழந்தை இல்லாட்டி போனால் போது உங்கள் பிள்ளைய தூக்கிட்டு போய் காப்பாற்றிக்கிங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன்னு விட்டாங்க.
ம். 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 ம்.
நாங்கள் வந்து அவங்கள நாளைக்கு ஆச்சிட்டு போகலாம் நாளைக்கு ஆச்சிட்டு போகலான்னு சொன்னதும் அவங்கள நாங்கள் நம்பிக்கிட்டே இருந்துட்டோம்.
ம்.
காசை கொண்டி கொண்டி கொட்டுச்சு அவங்களுக்கு, காசை கொண்டி கொட்டுச்சு, அம்மா காசை கொட்டுச்சு.
ம். ம்.
வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு சொன்னதும் நான் வெளியே வந்து இந்த நரசும் இந்த கேட்டுக்கிட்ட கும்பிட்டுருக்காங்களா வாட்ச்மேனு எல்லா காலையும் ஓடி ஓடி உயிந்து உயிந்து கும்பிட்டு விழுந்தானான்.
ம். ம். ம்.
கும்பிட்டு விழுந்து என் பிள்ளைய காப்பாற்றி விடுங்க, என்ன நீங்கள் காசை வாங்கிங்க அப்படின்னு ஓடி ஓடி கும்பிட்டு அவங்கவுங்க காலையும் விழுந்து காலை பிடிச்சி அழுதான்.
ம். ம்.
அழுதத்துக்கு என்ன சொன்னாங்க, கவிதாளுக்கு ஒன்றும் இல்லைம்மா அழுவாதம்மா, நீ கவிதா மாமியாளா, நீ நீ கவிதா மாமியாளாயா அழுவாதாயா, எங்கள் காலில் விழாதாயா, உன் வயசு என்ன என் வயசு என்னயா விழாதா அப்படின்னு உடையந்து உடையந்து எல்லாம் தூக்குனாங்க.
ம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னா நம்ம ariyalur மாவட்டத்தில் செந்துறை வட்டத்தில் இருக்கிற நம்ம இலங்கைச்சேரி கிராமத்தில் தான் இருக்கேன். இங்கே நம்ம விஜயகுமார் அண்ணா இருக்கார். அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு மோசமான நிகழ்வை நான் வந்து கேள்விப்பட்டு அவரை பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு இங்கே வந்திருக்கேன். அவங்களுடைய மனைவி வந்து இறந்துட்டாங்க, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. இப்போ அவங்களோட நினை நினைவிலிருந்து அவர் இன்னும் மீண்டு வரவே இல்லை, அதே நினைவில் தான் இருக்கிறாரு. அதோ அது அதோட உச்சமாக என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க மனைவிக்கு ஒரு சிலையும் கட்டியிருக்காரு. சிலைன்னு சொல்கிறதோட ஒரு கோவிலே கட்டி வச்சிருக்காரு. இப்போ நம்ம அந்த கோவிலை தான் பார்க்க போகிறோம். அவர்கிட்டையும் என்ன நடந்துச்சு என்ன அவர்கிட்டையும் ஃபுல்லாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன நடந்துச்சு எதனால் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கண்ணே.
நான் ariyalur மாவட்டம் செந்துறை வட்டம் இலங்கைச்சேரி கிராமத்தில் பிறந்த ராசலித்து பையன் விஜயகுமார்.
ம். ம். ம்.
எனக்கு திருமணம் ஆகி பதினாலு ஆண்டு ஆகுது. என் மனைவி பேர் கவிதா.
ம். ம்.
திருமணம் ஆகி நல்லபடியாக தான் இருந்தோம். கடவுள் எல்லாமே கொடுத்தாரு.
ம். ம்.
குழந்தை இல்லை, ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. நானும் எல்லா ஆஸ்பத்திரியில் போகாத கோயில் கோலம் இல்லை, தேடி தேடி போனேன்.
ம் ம்
சரி ரொம்ப லேட்டாகுது, வருஷமாகுது, சரி நமக்கு வயசாகுதுன்ட்டு அப்புறம் திருச்சி ஒரு தனியார் மருத்துவமனை நோக்கி நம்மளோட வைத்தியம் பார்க்கலான்ட்டு போனேன்.
ம் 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 ம்
போன இடத்துல எங்களுக்கு என்ன காரணம்னா, இந்த செயற்கை கருத்தரிப்பு சொல்லுவாங்களே, டெஸ்ட் பைப்புன்னு, அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக போனோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், டெஸ்ட் டியூப் பேபி.
ஒரு ஆறு மாதம் அவங்கள நம்பி போயிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
போகும்போது அவங்களும் சரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் சொல்லி நல்லபடியாக இருக்குது பண்ணிக்கலாம் கண்டினியூ பண்ணாங்க.
ஆ ஆ
பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் அந்த கருமுட்டை வளர்ச்சி வந்து எடுக்கிறன்ட்டு எடுத்தாங்க.
ம்
எடுக்கும்போது தவறுதலாக சிகிச்சை கொடுத்து அங்கேயே அவங்களுக்கு முடியாமல் போயிடுச்சு.
ம் ஓ
முடியாமல் போய் ஒரு அஞ்சு நாள் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் படாபாடு பட்டோம்.
ஆ ஆ
நல்லபடியாக தானே போனோம், எந்த குறையும் இல்லை. இங்கேருந்து டூ வீலரில் வந்துட்டு போனோம். இதுக்கு திருச்சியில் தங்கி ஒரு பத்து நாள் வைத்தியம் பார்த்தேன். ரூம் எடுத்து அவங்க சொன்னபடியே செலவு பணமெல்லாம் செலவு பண்ணி நல்லா வைத்தியம் பார்த்தோம்.
ஆ ஆ
ஆரோக்கியமாக போனோம், எந்த குறையும் எங்களுக்கு இல்லை.
ம்
போயிட்டு இருக்கும்போது அந்த கருமுட்டை எடுத்தாங்க பாரு, எடுக்கிற அன்றைக்கி அவங்களுக்கு ராங்காக ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ம் ம்
பண்ணிவிட்டு அவங்க எங்களை விட்டுட்டு அனாதையாக விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆ
நாங்களும் யாரையும் கூப்பிட்டு போகல. நாங்கள் என்ன வைத்தியம் பார்க்குறோம், நம்ம காசு கொடுக்க போகிறோம், டாக்டர் போனால் நம்மளாம் வைத்தியம் பார்க்க போகிறோம், நம்ம என்ன செய்யணுன்ட்டு விட்டுட்டேன் நானும்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ
திரும்ப மறுநாள்லேருந்து சரியான வீட்டுக்கு கூப்பிட்டு போகலான்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து ரத்தப்போக்கு அதிகமாகிடுச்சு.
அதிகமாகிடுச்சு. ஆ
ரத்தப்போக்கும் நிற்கல. அப்புறம் திரும்ப டாக்டர் ஃபோன் பண்ணி வந்து அப்புறம் ஐசியூவில் வச்சாங்க. வச்ச பிறகு திரும்ப ஒவ்வொன்றா கிட்னி ஃபால்ட் ஆகிடுச்சு, நுரையீரல் பாதிப்பு உண்டாயிடுச்சு, மஞ்சகம் மறந்துச்சு.
ம் ம்
ஒவ்வொன்றா நாங்கள் நூறு சதவீதம் டெஸ்ட் எடுத்து தான் எல்லாம் ஓகே உள்ளுக்கு என்ட்ரா ஆப்ரேஷன் தேட்டர் உள்ளுக்கு போகிறோம்.
ஆ ஆமாம். ம்
ஏன் கிட்டே கைது வாங்கிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக இருக்குன்ட்டு. அப்புறம் ஒவ்வொன்றா டாக்டர் சொல்கிறாங்க உடம்பு இப்போ இது மாதிரி ஆகிடுச்சுன்னாங்க. அப்புறம் டயாலிஸ் பண்ணுனாங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் சமாளிச்சிட்டோம். சரி காசை பற்றி பிரச்சனை இல்லை, செலவாகணும் பார்த்துட்டோம். நாங்களும் ஒரு அஞ்சு நாள் அஞ்சு நாள் போராடணும்.
ம்
கடைசியாக அப்புறம் அன்ட்டு அன்ட்டு ஆகிடுச்சு, முடியல. அப்புறம் ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ரொம்ப முடியலைங்கன்ட்டாங்க.
ம் ம் ஆ
அப்புறம் நாங்கள் உள்ளே உள்ளூர் போராட்டம், நாங்கள் வக்கீல் எல்லாம் போலீஸ்லாம் வர வச்சு நாங்கள் ஸ்ரீரங்கம் கண்ட்ரோல் அது நாங்கள் போராட்டம்லாம் பண்ணோம்.
ஆ ம் ஆ
அங்கேயே ஸ்ட்ரைக் பண்ணோம். நாங்கள் நல்லபடியாக தானே வந்தோம், நாங்கள் என்ன செஞ்சோம் போனோம்னு சொன்னதுக்கு நல்லா தான் இப்போ பார்த்தோம், ஒன்றும் என்னன்னு தெரில என்னன்னு தெரிலன்னு பதிலே சொல்லலை அவங்க.
ம் ம் ம்
அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப போராட்டம் பண்ணோம்.
ம்
எங்களால் ஒன்றும் பண்ண முடியல.
முடிஞ்ச அளவுக்கு பாட்டு.
எவ்வளோ எப்படின்னா இந்த உலகத்திலே என்னை போல் எனக்கு ஒரு மனைவி போல் எனக்கு கிடைச்ச கிடையாது.
ஆ அண்ணா ஆ அழாதீங்க, கொடுங்க. உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி எங்களுக்கு அந்த அளவுக்கு இது இல்லை. ஆறுதலும் சொல்ல முடியாது எங்களால், அந்த அளவுக்கு ஒரு வே வே பிரிவு தான்.
என்னால் முடியல. அப்புறம் வந்துட்டு இப்போ கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கேன். ஹாஸ்பிட்டல் மேலே வழக்கு போட்டு இப்போ ரெண்டரை வருஷமாக நடந்துகிட்ருக்கு.
ம் நடந்துகிட்ருக்கு. ம் சரி, கலங்காதீங்க கலங்காதீங்க.
முடியல.
எவ்வளோ நாள் ஆகுது இப்போ? ஒரு வருஷம் ஆகுதுங்களா?
இப்போ ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆகிடுச்சு.
ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு.
அப்புறம் எனக்கு மனசில் தோணுச்சு, நம்ம மனைக்கா யார் யார் என்ன செய்கிறாங்க, நம்மளால் நம்ம கணவன் மனைவியாக ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் எல்லாத்துக்கும்.
ஆ ஆ ஆ அப்படிங்கிறதுக்காண்டி நீங்கள் நினைவாக கட்டியிருக்கீங்க அவங்களுக்காண்டி கோயில்.
நினைவாக வந்து என்னுடைய சொந்த முயற்சியில் என் மனசில் பட்டுச்சு, என் மனைவிக்கு நான் என்ன செய்யணுமோ செய்யணுன்ட்டு.
ஆ ஆ ம்
இப்போ உயிரோட இருந்தப்போ எங்களை ராணி மாதிரி பார்த்துக்கிட்டா, இப்பயும் வந்து நல்லபடியாக பார்த்துட்ருக்கேன்.
ஆ ஆ
என்ன கூட இல்லை, எனக்கு கடவுள் கொடுத்து வைக்கல.
ஆனால் உள்ளே வரும் பார்க்கும்போதே தெரியுது அவங்களுடைய நினைவுகள் எல்லாமே நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அப்படியே வச்சுருக்கிறீங்க.
இன்னமும் எங்கே போனாலும் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் போவோம், சொல்லிட்டு தான் வருவேன்.
ஆ ஆ.
இன்னமும் பக்கத்தில் இருக்கும்போது தான் நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ம் ம்
எனக்கு என்ன என்ன நினச்சி நடந்ததுன்னு தெரில. ஒரு இது மாதிரி நடந்துருச்சு, என்னால் ஏற்றுக்க முடியல, இன்னமும் ஜீரணிக்க முடியல என்னால்.
ம் ம்.
ஏன் நம்ம கடவுள். ஆனால் இப்போ ரெண்டரை வருஷமாக கோயில் நோக்கி நான் கோயில் சாமி கூட நான் கும்பிட விடான்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆ.
இருந்தாலும் இப்போ ரெண்டரை வருஷமாக நம்ம இறைவன்ட்ட நம்ம என்ன தப்பு செஞ்சோம், நம்ம எதுவும் தப்பு செய்யலை, நம்ம என்ன இறைவன்ட்ட போய் கேட்கணும். இப்போ ரெண்டரை வருஷம் கோயில் கோயிலாக தினமும் போயிட்டுருக்கேன். போகாத கோயில் இல்லை, போகாத இல்லை. என்னுடைய கோரிக்கை வச்சுட்டு இருக்கேன் இறைவன்ட்ட, நாங்கள் எந்த தப்பும் செய்யலை, வழக்கு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, அதுக்கு ஒரு நீதி கிடைக்கணும், அவங்களுக்கு ஒரு தண்டனை கிடைக்கணும்.
ம். ம் நீதி கிடைக்கணும்,
என்னுடைய குறிக்கோள். நாங்கள் எந்த தப்பும் செய்யலை, அவனுக்கு தப்பும் ஒத்துக்க மாட்டாங்கிறானோ, இழுக்கு அடிச்சிட்டு இருக்கானோ, மனம் போகிற போராடிட்டு இருக்கேன் இன்ன வரைக்கும் எந்த ஒரு எனக்கு விடையும் கிடைக்கல.
ம்.
அதே நினப்பில் வாழ்ந்துட்டுருக்கேன், ஏதோ ஒரு பேருக்கு வாழ்ந்துட்டுருக்கேன்.
சரிங்கண்ணா, உங்களுக்கு ஒரு சரியான நீதி கிடைக்கணும்.
கண்டிப்பாக.
கூடவே உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாது, முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வரணுன்ட்டு நானும் இறைவன்ட்ட பிரார்த்திச்சுக்கிறேன். என்ன சொல்கிறது, நீதி கிடைக்கணும். நல்லவங்களுக்கு தான் கஷ்டம் இங்கே.
அதான் நல்லவங்களை சோதிப்பாங்கனால அந்த மாதிரி அந்யோன்யம் எங்களை போல் வாழ்ந்துருக்கு யாருக்கும் முடியாது. நாங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு.
ம்.
கணவன் மனைவி எவ்வளோ நிறைய பேர் பிரிஞ்சு போகிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க போகிறாங்க, நமக்கு எந்த இதுவும் கிடையாது.
ஆ.
என்னை பார்த்து மக்கள் வந்து கணவன் மனைவினா இவங்களை போல் இருக்கணும்னு சொல்லி காட்டணும். எல்லாரும் திருமணம் ஆகி அவங்கவுங்க ஒரு பிரச்சனையெல்லாம் பிரிஞ்சுக்கிறாங்க, ஏதோ ஒரு சண்டையில் பிரிச்சுறாங்க, அது அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை வந்துருக்கு. ஆனால் எங்கெல்லாம் வந்து ஒரு திருமணம் ஆகி பதினாலு ஆண்டு இருந்தோம், சீரும் சிறப்புமாக இருந்தோம், அந்யோன்யமாக இருந்தோம். எனக்கு என்ன ஒரு கருத்துனா, நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். கணவன் மனைவி எல்லாரும் சேர்ந்து கடைசி வரைக்கும் அந்த காலத்தில் வாழ்ந்த மாதிரி இந்த காலத்துலேயும் வாழணும். ஏற்கனவே அப்போல்லாம் இருந்தாங்க, இப்போல்லாம் இந்த மாதத்துலேயே பிரிக்கிறாங்க, ஒரு மாதத்துல பிரி ரெண்டு மாதத்துல அப்போல்லாம் இல்லாமல் என்னை பார்த்தாவது மக்கள் திருந்தி ரெண்டு பேரும் கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் உண்மையாக இருந்து ரெண்டு பேரும் வாழ்க்கை துணையோடு வாழணும்.
ம். ம்.
அதான் என்னுடைய விருப்பம். வேறு எனக்கு ஒன்றும் விருப்பம் இல்லை. நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். பரவாயில்ல, நம்ம கிராமத்தில் ஒரு பையன் இப்படி இருந்திருக்கானே, தமனைக்காக வாழ்ந்துருக்கானே நினச்சி அவங்க ஒரு எடுத்துக்காட்டாக என்னை எடுத்துக்கணும்.
ம். ம்.
அதான் என்னுடைய நோக்கம், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகேண்ணா.
நல்லா மனைவிக்காக வாழ்ந்தான், வாழ்ந்துட்டு திரும்பவும் இன்னமும் அவன் இந்த மாதிரி இருக்காங்க, பரவாயில்ல மனைவிக்காக வாழ்கிறாங்கன்னு சொல்லி அவங்க வந்து ஏற்றுக்கணும், அந்த கருத்தை ஏற்றுக்கணும்.
ஆ, சொல்லுங்கம்மா, என்ன நடந்துச்சு?
எங்களுக்கு கவிதா தான் வேணும்.
ம்.
கொடுப்பாங்களா?
ம்.
ஏன் ஆஸ்பத்திரிக்கு அவளை நம்பி தானே போச்சு, ஏன் கொன்னா?
ம்.
தப்பு நடந்தது சொல்லியிருக்காள் அவ, சொல்லலை. அதை தான் நம்பணும் நாங்கள். காசை தான் பிடுங்கிட்டு விட்டாங்க. எங்கள் பிள்ளைய உயிரை கொன்று தான் கொடுத்தாங்க. கேஸு போட்டிருக்கோம், அதுக்கு பதில் சொல்லவே கிடையாது.
ம்.
ஏன்னா நாங்கள் ரெண்டரை வருஷமாக செத்து செத்து என் பிள்ளைய நானும் பிழைக்கிறோம். நாங்கள் திங்க சோறு இருக்குது, திங்க முடியல எங்களால், ஒன்றரை போக முடியல.
ம். ம்.
அதனாட்டு வந்து கவிதா எங்களுக்கு வேணும். கொடுப்பாங்களா அவங்க? காசையும் பிடுங்கிட்டு விட்டாங்க, கவிதாவில் உயிரை கொன்று தான் கொடுத்தாங்க. நாங்கள் இப்போ ரெண்டரை வருஷமாக அது நினப்பில் தான் இருக்கோம், நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என்னைக்கு எங்கள் உயிர் போகும்னே தெரியாது எங்களுக்கு.
அப்படி தான் இருக்கும். அதை நினச்சி நினச்சி சோறு திங்காமையும் தண்ணி குடிக்காமையும் பட்டினி கிடந்து அழுவாத நாள் ஒரு நாள் பாக்கி இல்லை. கண்ணால் கண்ணீர் வந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்கள் கண்ணில் ஆம்படவும் மாட்டேங்குது அது. எவ்வளோ நாங்கள்லாம் பல்ல கஞ்சி பார்க்குறோம், வாயா நீ வந்து வீட்டுக்கு வா, வந்து குஞ்சிரு, எங்களோட பேசிக்கிட்டு இருலாம் கூப்பிட்றோம் நாங்கள். வரமாட்டேங்குது அது, எங்கள் கிட்டே வரமாட்டேங்குது. பயந்து பயந்துக்கிட்டு நம்ம தப்பு செஞ்சு விட்டோம், நம்ம போனோமே அவங்கள நம்பி நம்ம போனோமே ஆஸ்பத்திரிக்கு, நம்மளை இப்படி கொன்று கொடுத்தாங்களே அப்படின்னு அது பயந்து பயந்துக்கிட்டு எங்கள்கிட்ட வரமாட்டேங்குது அது. ஒருத்த பேச்சும் கேட்காத போனோமே நம்ம, அவங்கள நம்பி போனோமே நாங்கள், நம்பி போனதுக்கு நம்மளை உயிரை கொன்று தானே வர சொன்னாங்க. அதனாட்டி வந்து சனங்களுக்கு வந்து இப்போ பயப்படுது அது. ஒருத்த பேச்சும் கேட்காத போயிட்டுது இல்லை. டாக்டர் அம்மா கூப்பிட்டான்ட்டு இது போயிட்டுது. கவிதா நீ வா, உனக்கு நான் நல்லது செய்கிறேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதும் யார் பேச்சும் கேட்கல, யாருக்கிட்டையும் சொல்லலை. அது பிட்டிக்க தான் இஷ்டத்துக்கு புருஷன் ஆச்சுக்கிட்டு நீ வா மாமா நம்ம போவோம் அப்படின்னு இழுத்துக்கிட்டு கிளம்பிட்டுது. இது சொல்லிவிட்டு போயிருந்தாக்கா எங்களுக்கு மனசு ஆறி இருக்கும். யாருக்கிட்டையும் சொல்லலை, சொல்லாமே புருஷனை வா மாமா வா மாமான்னு ஆச்சுக்கிட்டு போய் ரூம்பு வாடகை எடுத்துக்கிட்டு கடையில் சாப்பிட்டுக்கிட்டு மூணு வேளையும் இருந்தாங்க. கடைசியில் பிள்ளைக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குன்னு எங்களுக்கு ஃபோனு வந்தது. நாங்கள் வேண்டாத சாமி இல்லை, போகாத கோயில் இல்லை, எல்லா கோயிலுக்கும் வேண்டணும், எல்லா சாமிக்கும் போகணும், எல்லா கோயிலுக்கும் நாங்கள் அதை இதை செய்கிறோம், எங்கள் புள்ள உயிரை கொடு, உனக்கு என்ன வேணுமோ நாங்கள் தரோம், எங்கள் புள்ள உயிரை மட்டும் கொடு அப்படின்னு எல்லா சாமிக்கிட்டையும் வேண்டி பார்த்தோம் நாங்கள். அவங்க வந்து தப்பு செஞ்சு விட்டாங்க. தப்பு செஞ்சவங்க வந்து சொல்ல கிடையாது, நான் தப்பு செஞ்சுவிட்டேன், சரி குழந்தை இல்லாட்டி போனால் போது உங்கள் பிள்ளைய தூக்கிட்டு போய் காப்பாற்றிக்கிங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன்னு விட்டாங்க. நாங்கள் வந்து அவங்கள நாளைக்கு ஆச்சிட்டு போகலாம் நாளைக்கு ஆச்சிட்டு போகலான்னு சொன்னதும் அவங்கள நாங்கள் நம்பிக்கிட்டே இருந்துட்டோம். காசை கொண்டி கொண்டி கொட்டுச்சு அவங்களுக்கு, காசை கொண்டி கொட்டுச்சு, அம்மா காசை கொட்டுச்சு. புள்ளைய காப்பாற்றி கொடு, எங்களுக்கு புள்ள தான் வேணும் காப்பாற்றி கொடுன்னு சனங்க பூரா எல்லாம் ஆம்பளை பொம்பளை எல்லாம் காவை காத்துக்கிட்டு குந்திருந்தோம் குந்திருந்தோம் புள்ள உயிரை கொன்று தான் கொடுத்தாங்க. ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்தவங்க டாக்டர் அம்மான்னா அவங்களுக்கு தான் தெரியணும் பிள்ளைக்கு இப்படி இருக்குது, சரி என்ன செய்யறது, வேற ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயினாச்சும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றிக்கிங்க, எங்களை நம்பாதுன்னு சொல்ல மாட்டேன்னுட்டாங்க. இப்போ வந்து அதான் குறை எங்களுக்கு. இப்படி தப்பு நடந்தது இல்லை, சரி நடந்து போச்சு, ஒரு ஹேன் போட்டு பார்க்கோம், இது என்ன ரத்தம் ஓடுது, ரத்தத்தை நிப்பாட்டினதும் வவுறு கை கால் வந்து வீங்கி பிச்சு, கை கால் வீங்கினதும் கண்ணு மூடி பிச்சு, சனம் போய் பார்த்துட்டெல்லாம் அழுவுது. அழுவுறதும் என்ன சொல்கிறாங்க, கண்ணு நாங்கள் நான் போய் பார்க்குறப்ப என்ன கண்ணை மூடி விட்டீங்கன்னு கேட்குறேன், கண்ணில் தூசுப்படும், அதனாட்டி நாங்கள் மூடி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அழுதுகிட்டு பார்த்தா புள்ள உடம்புல ஒன்றும் இல்லை. அப்புறமேலுக்கு கேமரா இருக்குது, அழுவாதீங்க, கேமரா இருக்குது, அழுவாதீங்க, வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு சொல்லிவிட்டாங்க. வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு சொன்னதும் நான் வெளியே வந்து இந்த நரசு இந்த கேட்டுக்கிட்ட கும்பிட்டுருக்காங்களா வாட்ச்மேனு எல்லா காலையும் ஓடி ஓடி உயிந்து உயிந்து கும்பிட்டு விழுந்தானா. கும்பிட்டு விழுந்து என் பிள்ளைய காப்பாற்றி விடுங்க, என்ன நீங்கள் காசை வாங்கிங்க அப்படின்னு ஓடி ஓடி கும்பிட்டு அவங்க உங்க கால்லையும் உழுந்து காலை பிடிச்சி அழுதோம். அழுததுக்கு என்ன சொன்னாங்க, கவிதாளுக்கு ஒன்றும் இல்லைம்மா, அழுவாதம்மா, நீ கவிதா மாமியாளா, நீ நீ கவிதா மாமியாளாயா, அழுவாதாயா, எங்கள் காலில் விழாதாயா, உன் வயசு என்ன என் வயசு என்னயா, விழாத அப்படின்னு உடையந்து உடையந்து எல்லாம் தூக்குனாங்க. தூக்கிட்டு அழுவாத, கவிதாளுக்கு ஒன்றும் இல்லை, கவிதா நல்லா வரும்னு சொன்னாங்க. நாங்கள் நம்பணும். டாக்டர் அம்மா எங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன்னாங்க, பிள்ளைய கொன்று தான் கொடுத்தாங்க. அதுக்கு பதில் இன்னும் எதுவுமே சொல்ல கிடையாது அவங்க. ரெண்டரை வருஷம் ஆச்சு, அப்படி தான் இப்படி தான்னு சொல்ல மாட்டேன்னுட்டாங்க. இன்னமும் சொல்லாமல் இருக்காங்க. அவன் தேனா சாமியார் ஆகி போனான். புள்ள அந்த புள்ள நினப்புலே தான் இருக்கான். கவிதா தான் வேணும் எனக்கு. போகிற இடமெல்லாம் எனக்கு கவிதா வேணும் கவிதா வேணும்னா கோயிலில் சாமியை கேட்குறாப்புல, சாமி கொடுக்குமா கவிதால, எனக்கு கவிதா வேணும் எனக்கு கவிதா வேணும்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்கான். என்னன்னு தெரியல. அவங்களுக்கு நாங்கள் நல்லது கெட்டது அவங்க எனக்கு செய்யணும், எனக்கு செய்யணும், என் வயசுக்கு நான் போகணும் செய்யணும். அவங்களுக்கு நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ சடங்கு. ம் என்ன செய்யறது? அதனாட்டு வந்து எனக்கு ஒரு நேரம் இருந்தது ஒரு நேரம் இல்லை. அந்த பிள்ளைய நினச்சி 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 அழுது அழுதுகிட்டு ஒரு நேரம் இருந்து ஒரு நேரம் இல்லை, எனக்கு நெகா இல்லை, புத்தி மாறி போகுது, நெகா இதுன்னு போகுது, எனக்கு ஒன்றும் பண்ண முடியல. எனக்கு என்னன்னு கேளு, அந்த போட்டாயை பார்க்க பார்க்க அந்த சிலையை பார்க்க பார்க்க ஒன்றும் பண்ண முடியல எங்களால். எங்கள் உயிர் போய் போய் வந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் என்ன பண்ண, எப்படி நாங்கள் மறக்க வைக்காதா சொல்லு நீனே. மறக்க முடியல அதை. அதுக்கு விளக்கு போடவும் அதுக்கு சூடம் ஏற்றவும் பத்தி ஏற்றவும் அதுக்கு செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் கேட்பேன், ஏன் கவிதா உனக்கு நான் செய்யணுமாயா, எனக்கு நீ செய்யணும், என்ன என் வயசுக்கு நான் போகணும் காட்டுக்கு, நீ எனக்கு செய்யணும், அத்தைக்கு செய்யணும்னு செய்யணும். இப்போ நான் உனக்கு செய்கிறேன், என் மனசு கேட்கல, நான் என்ன செய்யறது, என் மனசு கேட்க மாட்டேங்குதே செய்யறதுக்கு அப்படின்னு கேட்பேன். கேட்குறதும் என்ன செய்யும், நாலு தடவை சவணம் சொல்லும். அப்புறமேலுக்கு நான் இதை சொல்லிவிட்டேன்னு வச்சுக்க, சவணமே சொல்லாது. நம்மளெல்லாம் இப்படி சொல்கிறாங்களே, நம்ம மேலே நம்ம சொல்லாத ஒருத்தர்ட்டையும் சொல்லாத டாக்டர் அம்மா வர சொன்னாங்கன்னு நம்ம போயிட்டோமே, நம்பி அவங்கள நம்பி போனோமே, யாருக்கிட்டையும் சொல்லாமல் போயிட்டோமே நம்ம அப்படின்னு அப்படியே விட்டுடும். அது யாருக்கிட்டையும் சொல்ல கிடையாது. மாமனை மட்டும் அவங்க மாமனை மட்டும் ஆச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்க, யாருக்கும் தெரியாது. அவங்கள தான் நம்பினாங்க. யாரு? டாக்டர் அம்மாவை நம்பினாங்க. நீ வா நான் பார்த்துக்கிறேன்னு அவங்கள நம்பி ஏன்னா காசை கொண்டு கொட்டுச்சு. நீ இன்னும் கூட நாங்கள் இந்த இடத்த கூட விற்று தரோம், என் பிள்ளை இப்போ கொடு, நான் கேட்குறது அவ்வளோதான். ஏன்னா இன்னும் பத்து லட்சத்துக்கு விற்கும், நாங்கள் போய் எங்கேயோ போய் நாங்கள் பொங்கி திங்கிறோம், நாங்கள் இன்னும் பத்து லட்சம் பணம் தரோம், என் பிள்ளைய கொடு, கவிதாவில் கொடு, எங்களுக்கு கவிதா தான் வேணும். ம் கொடுப்பியா? கொடுக்கணும், கவிதா வேணும் எனக்கு, என்னால் மறக்க முடியல. ம்
சரிம்மா.
ம் கவிதா வேணும் எனக்கு, கொடு. இல்லைன்னா நீ வந்து கோர்ட்டில் நாங்கள் வந்து எல்லாரும் சொல்கிறோம், குடும்பமே பூரா வந்து நாங்கள் கோர்ட்டில் சொல்கிறோம் கவிதா வேணும்.
ம்.
உன்னை நம்பி தானே வந்தது,
ம்.
நீ ஏன் அப்படி செஞ்ச சொல்கிறியா?
ம்.
வேறு ஆஸ்பத்திரிக்கு ஆச்சிட்டு போய் உன் பிள்ளைய தூக்கிட்டு ஓடுங்க போய் பார்த்துக்கணும் சொல்கிறியா நீ?
ம்.
நீ அப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்கள் தூக்கிட்டு போயிருந்தா எங்கள் மனசு ஆறி இருக்கும்ல.
ம்.
நீ படுக்க போட்டே பிள்ளைய பேச்சு மூச்சு இல்லாத அப்படியே போட்டுவிட்ட, கண்ணையும் மூடி விட்டீங்க, ஒரு இதை போட்டு ஒட்டி விட்டீங்க, பேச்சு மூச்சு இல்லாத புள்ள அப்படியே கிடக்குது.
ம்.
ம்
ம்.
சாமி என்ன பண்ணும்? இவங்க செஞ்ச குத்தத்துக்கு சாமி என்ன பண்ணும்? சாமியை நாங்கள் எந்தெந்த சாமியை வேண்டி பார்த்தோம்,
ம்.
சாமியெல்லாம் வந்து அது வந்து சொல்லிவிட்டது, டாக்டர் அம்மா தப்பு செஞ்சுவிட்டா, கேட்ட இத்து சாத்து சிகிழுவை அப்படிங்குது சாமி வந்து என்கிட்ட.
ம்.
எங்கள் சாமி கருப்பு வந்து சிகிழுவை கேட்ட சாத்து.
ம்.
நாங்கள் போய் கவிதால இழுக்கிறோம், அவள் விளையாட வரமாட்டேங்கிறா, சிரிக்கிறா, உள்ளுக்குள்ளே சிரிக்கிறா, ஏந்திரிக்க மாட்டேங்கிறா.
ம்.
நான் என்ன செய்வேன்? கேட்ட இத்து சாத்து சிகிழு வை அப்படிங்குது. ஆ.
ம்.